அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய சமய இலக்கியத்தில் முதல் பகுதியாக திருஞான சம்பந்தர் தேவாரம் பதிகம் திருமருகல் பதிகம். ஆசிரியர் குறிப்பு: முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தர் பாடியது. இவரது இயற்பெயர் ஆளுடை பிள்ளை என்று அழைக்கின்றார்கள். ஆனால் முழுமையாக தெரியவில்லை. சீர்காழியில் அந்தணர் குலத்தில் அவதரித்தவர். தந்தையார் சிவபாத இருதயார், தாயார் பகவதியார். சீர்காழி குளக்கரையில் மூன்று வயதில் உமாதேவியார் ஞான பாடல் ஊட்ட பெற்றதால் ஞான சம்பந்தரானார். இறைவன் உமாதேவியாருடன் காட்சி காட்சி தர அக்காட்சியினை கண்டு வியந்து தோடுடைய செவியன் என்று புகழ் பெறும் முதல் பதிகத்தை பாடினார். தந்தையுடன் ஊர் ஊராக சென்று இசையோடு சைவத்தை பரப்பினார். எனவே நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்னும் பாராட்டினை சுந்தரர் வாயால் பெற்றார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று ஞான சம்பந்தரை பாராட்டியவர் யார் என்று கேட்டால் சுந்தரர். இருபத்தி இரண்டு திருத்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுகிறார். இறைவன் இவருக்கு முத்து சிவிகை வழங்குகிறார். இவர் பாடியது ஆயிரத்தி அறுநூறு பதிகங்கள். ஆனால் இன்று கிடைப்பது முன்னூற்றி எண்பத்தி மூன்று பதிகங்களே. ஒரு பதிகம் பத்து அல்லது பதினோரு பாடல்கள் கொண்டு அமைகிறது. நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு பாடல்களை இவர் பாடியுள்ளார். சேர, சோழ, பாண்டிய, தொண்டை நாடு அனைத்தும் சென்று சிவபெருமானை பாடியிருக்கின்றார். சங்கரர் இவரை திராவிட சிசு என்று பெரிய புராணம் பிள்ளை பாதி புராணம் பாதி என்று இவர் புகழ் பேசுகின்றது. திராவிட சிசு என்று திருஞான சம்பந்தரை அழைத்தவர் யார் என்று கேட்டால் சங்கரர். பெரிய புராணம் திருஞான சம்பந்தரை பற்றி புகழ்ந்து கூறுகின்ற வரிகள் பிள்ளை பாதி புராணம் பாதி. சைவத்தோடு தமிழின் பெருமையும் பேசியவர். சிவன் அருளால் திருக்கோலக்காவில் புற்றாலமும் பட்டீஸ்வரத்தில் முத்துப்பந்தரும் திருவாயில்துறையில் முத்து சிவிகையும் திருவாடுதுறையில் பொற்கிளையும் திருவீழிமிழலையில் படிக்காசும் பெற்றவர். சம்பந்தர் அப்பர் பாடல் பெற்ற இத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் வட்டத்தில் திருமருகல் கிராமத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் பாம்பு கடித்து இறந்த வணிகனை சம்பந்தர் சடையாய் எனுமால் பதிகம் பாடி உயிர்த்தெழச் செய்கின்றார் என்பது தொல் நம்பிக்கை. தாமன் என்ற வணிகன் தன் பெண் மக்கள் எழுவரில் ஒருத்தியை தன் மகனுக்கு கொடுப்பதாக மருமகனுக்கு கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு பருவம் வந்த காலத்து ஒவ்வொருத்தியாக பிறருக்கு மணம் செய்து கொடுக்கின்றார். அதனை உணர்ந்த ஏழாவது பெண் தன்னையும் பிறருக்கு மணம் செய்வித்து தன் தாய்மாமனை தந்தை ஏமாற்றுவார் என்று எண்ணி தாய் தந்தைக்கு தெரியாமல் தன் தாய்மாமனோடு வீட்டை விட்டு வெளியேறுகின்றாள். இருவரும் திருமருவை அடைந்த போது இரவு நேரம்.